இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பீன்ஸு பொரியல். இந்த மெத்தடில் செஞ்சால் பீன்ஸ் பொரியல் வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கும். ஸோ அதுக்கு வந்து முன்னாடி பீன்ஸை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் கடலப்பருப்பு, பீன்ஸ் ஒரு கப்பு, கடலப்பருப்பு அரை கப்பு எடுத்துக்கிட்டேன். கடலப்பருப்பு இந்த இது என்னென்னா ஊற வச்சு காட்டன் துணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் உலர வச்சேன். ஸோ அதனால் வந்து அதில் ஈரப்பதமே சுத்தமாக இல்லை பாருங்கள். அந்த காட்டன் துணி வந்து அதில் உள்ள ஈரப்பதத்தை எல்லாத்தையும் உறிஞ்சிச்சு. ஸோ வந்து நல்லா சுத்தமாக ஈரமே இல்லாமல் நல்லா பொல பொலன்னு இருக்குது. இதுதான் மெயினான விஷயம். ஸோ நம்ம ஊற வச்சு உலர்த்தின இந்த கடலப்பருப்பை என்ன செய்கிறோம், மிக்சி ஜாரில் போடுறோம். மிக்சி ஜாரில் போட்டு ரிவர்ஸில் அடிக்கணும். ஒன் டு த்ரீல அடித்தா பவுட்ரு மாதிரி போயிடும், நைஸாக போயிடும். ரிவர்ஸில் அடித்தா ஒன்று ரெண்டாக ஓட்டின மாதிரி கிடைக்கும், இந்த மாதிரி கொர கொரப்பாக. ஸோ இப்போ கடலப்பருப்பு அந்த ஒன்று ரெண்டாக ஓட்டின கடலப்பருப்பை என்ன செய்கிறோம், கட் பண்ண பீன்ஸில் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கடலப்பருப்பை வந்து ஊற வச்சு காட்டன் துணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் உலர வைக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து பொல பொலன்னு நம்ம கிடைக்கும். உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் ரிவர்ஸில் அடித்தோம்னா அந்த கொர கொரப்பாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சால் பீன்ஸ் பொரியல் வந்து கண்டிப்பாக வந்து பொல பொலன்னு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து பீன்ஸையும் அந்த நம்ம உலர வச்ச அந்த க உலர வச்சு ஒன்று ரெண்டாக ஓட்டின கடலப்பருப்பு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை என்ன செய்கிறோம், ஆவியில் வேக வைக்க போகிறோம். ஸோ அதை நான் இட்லி பானையில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த பீன்ஸ் கடலப்பருப்பு மிக்ஸை ஃபுல்லாக அந்த தட்டில் ஃபுல்லாக மிக்ஸ் ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வேக வைக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம மூடி எடுத்து பார்க்குறோம். கடலப்பருப்பு சா பீன்ஸும் நல்லா வெந்திருக்கு. பீன்ஸை ஒரே ஒரு பீஸை எடுத்து இப்படி கையால் கட் பண்ணி பார்க்குறோம். கட் பண்ணால் ஈஸியாக நஞ்சி போகும். ஸோ பீன்ஸு நல்லா வெந்துருச்சு. வேக வச்ச பீன்ஸு ரெடியாக இருக்குது. அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வெங்காயம் கட் பண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. வாங்க பீன்ஸு பொல பொலன்னு பொரியல் எப்படி செய்வோன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாயை வச்சுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான் எண்ணெய் ஊற்றணும். இதுக்கு ரொம்ப எண்ணெய் சேர்க்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகை போடுறோம். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சேப்பு மிளகா போட்டு ஒரு பெரட்டை பெரட்டுறோம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குறோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு.
இப்போ நம்ம வேக வச்சு அந்த பீன்ஸு கடலைப்பருப்பு அந்த மிக்ஸை சேர்க்குறோம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, இப்போ தான் உப்பு போடணும், உப்பை போட்டுக்கிறோம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இப்போ கரண்டியை கொடுத்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டினா போதும். ரொம்ப நேரம் இதை அடுப்பில் இருக்க வேணாம், ஏன்னா எல்லாமே வந்து ஆல்ரெடி வெந்த ஐட்டம். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி பெரட்டும் போதே பார்த்தீங்கன்னா அப்படியே பொல பொல பொலன்னு கிடைக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஸோ இப்படி எடுத்து இப்படி கரண்டியால் இப்படி ஷேக் பண்ணாலே போதும், அப்படியே பொல பொலன்னு இருக்கும் இந்த பீன்ஸ் பொரியல். இந்த மாதிரி பீன்ஸ் பொரியல் செஞ்சு கொடுத்தா வெஜிடபிளே சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாரும் ஒரு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டேஸ்ட்டில் இந்த பீன்ஸ் பொரியல் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் பீன்ஸ் பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.